விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கைக்கறவை மாடுகள் என்ன விலைக்கு இருக்குன்னு நம்ம வீடியோ பதிவாக பார்க்க போகிறோங்க. கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் என்னென்ன விலையில இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இந்த சந்தை வந்துட்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, இந்த மாடு பாருங்க, ஒரு மூணாவது ஈத்து மாடாக இருக்கும். ரெண்டு மாடுமே மூணாவது ஈத்து மாடாக இருக்கும். jersey ஒன்று இருக்குது, ஹெச்எஃப் கிராஸ் ஒன்று இருக்குது.
பால் வருதுண்ணா.
ஆனால் இந்த மாடு ரெண்டு என்ன விலை சொல்கிறாரு?
எது?
இது ரெண்டும்
இது முப்பத்தி மூணு சொல்லுது.
பல்லுங்க சென மாடா கைக்கறவையா?
பல்லு கடை முளப்பு. கை கறவை.
கைக்கறவையா?
ம்.
இது
இது நாற்பத்தி ரெண்டு சொல்லுது.
நாற்பத்தி ரெண்டு சொல்லுது.
ம்
ரெண்டாவது மூணாவது ஈத்து இருக்குமா?
ம் ஆ மூணாவது இது.
மூணாவது ஈத்து இருக்குமா? நண்பர்களே, இதை பாருங்க, மூணுமே வந்து கை ரெண்டுமே கைக்கறவை தான். இந்தந்த விலை சொல்றாங்க. மாடு மடி அமைப்புலாம் நல்லா சூப்பராக தெளிவாக இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து jersey கிராஸ் மாடு தான். ஆனா இந்த மாடு என்ன விலைன்னா சொல்றீங்க?
மாடு அறுபத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
அறுபத்தஞ்சா?
ஆமா, பல்லு வந்து ஆறு.
பல்லுங்க தலைச்சனா?
இல்ல இல்ல, தலைச்சன் இல்ல. மூணாவது.
ஒரு மூணா மூணாவது இருக்குமா? பாருங்க, ஹெச்எஃப்ல நல்ல பெருமாடுங்க. மடி அமைப்பு பாருங்க எப்படி பல்கா இருக்குன்ட்டு. ஐயா, அது கண்ணு மாடா? கண்ணு மாடா சென மாடா?
கைப்பால் கைப்பால்
கைப்பால் கைப்பால் மாடா. என்ன விலை சொல்றீங்க? அது என்ன விலை சொல்றீங்க?
ஆ இது ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லுது.
பல்லு கடமுளப்பா?
கடை முளப்பு.
என்ன விலை கேக்குறாங்க?
நாற்பத்தஞ்சு கேட்குது.
நாற்பத்தஞ்சு கேக்குறாங்களா? மாடு பாருங்க, நல்ல பெருமாடு, சென மாடு மாதிரியே இருக்கு. ஆனா மடி கொஞ்சம் ஓர உளுந்துருக்குங்க. இந்த மடி பாத்தீங்களா? இந்த மடி வந்து இப்படி ஓர உழுவக்கூடாதுங்க. கை கறவங்க மாடுங்கனால வாங்கிட்டாங்க. ஐயா, அது என்ன விலைன்னா கொடுத்துருக்கீங்க?
ஒன்றும் கொடுக்கல.
கொடுக்கல. என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
அறுபது ரூபானா கொடுப்போங்க.
அறுபது ரூபானா கொடுப்பீங்க. பால் என்ன வருது?
பால் பதினஞ்சு லிட்டர் மேலே வரும்.
பதினஞ்சு லிட்டர் மேலே வருதா? ஐயா, பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வருதா?
ஆமாம்.
ஏன் அப்படியே கண்ணு ஏன் கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
கண்ணு போட்டு இப்போ என்ன ஒரு ஒன்றரை மாதம் ஆகும்.
ஒன்றரை மாதம் ஆகுது.
ஒன்றரை மாதம் ஆகும்.
ம், அதெல்லாம் கொஞ்சம் நல்லா செக் பண்ணி தாங்க எடுக்கணும். பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வருதுங்கிறாரு, அதெல்லாம் செக் பண்ணி தான் எடுக்கணும். நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா அதாவது ஆல் பிளாக்குன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஹெச்எஃப் கிராஸ் தான்.
ஐயா, அது என்ன விலையை சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு.
பல்லுங்க?
ரெண்டு.
தலைச்சனா?
ஆமாம்.
ஓ, என்ன விலை கேட்குறாங்க?
ஐம்பத்தி மூணு கேட்குறேன்.
ஐம்பத்தி மூணு கேட்குறாங்களா? ஐயோ, ஐம்பத்தி அஞ்சு சொல்லி ஐம்பத்தி மூணு கேட்குறாங்களாவா? ஐயா பிட்ட ஓட்டுறாருங்க கொஞ்சம். நண்பர்களே, இந்த கிராஸ் பிரீடு மாடு பாருங்க, நல்லா சூப்பர் மாடா இருக்கு. நல்ல காம்பு அமைப்பு, சூப்பரான அமைப்பா இருக்கு. மாடு நல்ல நெகிழ்ப்பு இருக்கு. ஆனா அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
மாடு அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
பல்லு
ஆறு பல்லு.
ரெண்டாவது ஈத்தா?
ஆ, ரெண்டாவது கன்று.
மாடு காம்பு அமைப்புலாம் சூப்பரா இருக்குங்க. அறுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. ஒரு ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கலாம். ஆனா ஃபைனலா என்ன விலைன்னா சொல்லுவீங்க?
அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தாவா? அறுபது ரூபாய்க்கு மேலே சொல்றாங்க. இது பால் என்னங்க ஒரு பன்னெண்டு லிட்டரு வருங்க. இந்த ஜெர்சி மாடு பாருங்க, இதுதான் வந்து சிந்தாமணி பிரீடுங்க. நான் கிடேரியில கூட சொல்லியிருப்பேன், இதுதான் வந்து சிந்தாமணி பிரீடுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, மடி அமைப்புலாம் எப்படி இருக்கு பாருங்க. தெளிவான மடி அமைப்பாக இருக்கு. காம்பு அமைப்புலாம் நல்லா சூப்பராக இருக்கு. வளர்த்தி வளர்த்தியா நல்லா தெளிவாக இருக்கு காம்பு அமைப்பு. இது மிஷினுக்கெல்லாம் போட்டுக்கலாங்க. மடி செட்டு நல்லா சூப்பரான மடி செட்டில் இருக்கு.
யார் எப்படி கேளு, எவ்வளோக்கு
ஆனால் ஒரே நிமிஷம்னா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேட்குறாங்க?
இது எண்பத்தஞ்சு சொல்லுதுப்பா.
என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
எண்பத்தஞ்சு கேட்குதே.
எண்பத்தஞ்சு கேட்குறா. நீங்க என்ன விலை சொன்னீங்கன்னு?
ஆ, நான் தொண்ணூறாயிரம் சொன்னேன்.
ஆஹா, ஈத்து எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது.
சரிண்ணா, ஓகேண்ணா. மாடு விலை கேட்டுட்டு இருக்காங்க. ஐயன் பாருங்க, தலைச்சங்கடையரி கொண்டாந்துருக்காரு. அதாவது தலையத்து கிடையரி தான் கொண்டாந்துருக்காரு.
நாற்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. ரொம்ப படு மோசம் இன்னைக்கு வியாபாரம்.
அண்ணா கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கண்ணா, என்ன விலைக்கு எடுத்தீங்க, கொண்டாந்துருக்கீங்களா?
அண்ணா ஆமா, கொண்டு வந்துங்கண்ணா. அறுபது ரூபாய்க்கு எடுத்துங்கண்ணா.
ஆ,
இப்ப நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு தான் கேட்குறாங்க, மிச்சம் கேட்க மாட்டாங்க. பணம் போகுது அதனால.
கொம்புல இருக்கிறனால கேட்குறாங்க அப்படி.
ஆமா, கொம்பு இல்லாதனால கேட்குறாங்க. பல்லு ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லுங்களா? பாருங்க, ரெண்டு பல்லு மாடு தலைச்சேன். அறுபத்தஞ்சாயிரக்கு எடுத்து இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்களாம்மா. இது பாருங்க.
இது ரெண்டு பல்லு மாடுண்ணா.
சரிண்ணா,
இது எடுத்தது அறுபதாயிரம், நாற்பது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்கண்ணா. இதுல பத்து இருபதாயிரம் போது ரெண்டு தனியாக வீட்டுக்கு எட்டுன்னு போறேண்ணா.
வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்களா?
ஆமா, வீட்டுக்கு எட்டு போறேண்ணா. கொடுக்கறது இல்லைண்ணா.
நீங்க சொல்றது உண்மை அண்ணா, நீங்க சொல்றது உண்மையா பொய்யானே தெரியலையே.
உண்மையாதான். வேணா நீ நாற்பத்தஞ்சு கூட கொடுத்துறேன்.
நான் மாட்டெல்லாம் சொல்றது அப்படியே கண்டிப்பாக கொடுத்துறேன்.
நாற்பத்தஞ்சு கொடுத்தா அப்பயே கொடுத்துருவீங்களா?
பாய்ச்சி கொடு. ஒன்று வந்து இதையும் கொடுத்துறேன், இதையும் கொடுத்துறேன். அதுக்கு அஞ்சாயிரம் இதுக்கு அஞ்சாயிரம் சேர்த்து கொடு.
சரிண்ணா, ஓகேண்ணா. பாருங்க, அண்ணன் உடனே பணம் கொடுக்குறேண்ணா. அண்ணா ஆ கொடுத்துருண்ணா கொடுத்துருண்ணா கொடுத்துருண்ணா, இப்பயே வாங்கிக்கலாண்ணா.
வாங்கிட்டு
ஆ சரி சரி சரி, வாங்கிடலாண்ணா வாங்கிடலாண்ணா.
பணம் வாங்கிக்கிறேன், அவர்கிட்ட பணம் வாங்க மாட்டேன்.
ஆ ஆ
நீ வாங்கி கொடு, வாங்கிக்கிறேன்.
நண்பர்களே, இங்கே பாருங்க, மாடு நல்ல பெரும் மாடுங்க. அதாவது ஒரு மூணாவது ஈத்து மாடு இருக்கும். மடி அமைப்புலாம் நல்ல தெளிவான மடி அமைப்பில் இருக்கு. கண்ணும் வந்து கெடேரிக்கணுங்க. இங்கே பாருங்க, கண்ணும் நெட்டு போக்கு தாய் மாதிரியே புள்ள. பாருங்க, கண்ணும் நல்ல நெட்டு போக்கான கண்ணு, தெளிவான மாடா இருக்குங்க. மடி தான் கொஞ்சம் ஓரம் விழுந்திருக்கு. அண்ணா நீங்க வாங்கியிருக்கீங்களா? அண்ணா நீங்க கொடுத்துருக்கீங்களா? அண்ணா என்ன விலைக்கு கொடுத்தீங்கண்ணா?
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. ஈத்து மூணாவது ஈத்து இருக்குமா?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்தா? பால் என்னென்ன வருது?
பால் பதினஞ்சு வருது. அதெல்லாம் முதலே போச்சுக்கான தள்ளி வித்துட்டோம்.
எவ்வளவு தள்ளி வித்தீங்க?
அஞ்சாயிரம் தள்ளி வித்தாங்க.
ஆ சரி
அதெல்லாம் அறுபது எழுபதாயிரம் விற்கணும்.
சரிண்ணா. ஐம்பத்தி அஞ்சுக்கு தான் கொடுத்துருக்கீங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பரவாயில்லைங்க. மாடு நல்ல சூப்பர் மாடுங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விலை பரவாயில்ல. அண்ணா இது ரெண்டு மாடு என்ன சென மாடா?
ஆ, சென மாடு தான் குட்டியா.
இந்த மாடு என்ன விலைங்கண்ணா?
அது எழுபது ரூபா குட்டியா.
எழுபது ரூபாயா?
ஆ, இது ரெண்டாவது இது.
எத்தனாவது ஈத்து? ரெண்டாவது ஈத்தா?
ஆ ஆ, அது முன்ன ஒரு கண்டு போட்டு மாடு.
இன்னொரு மாடு வச்சிருக்கீங்க, இது? ஆ எத்தனாவது? ரெண்டாவது ஈத்தா அது? இது என்ன விலைண்ணா சொல்றீங்க?
இது அறுபத்தி மூணு சொன்னோம்.
ஏன் விற்பனை ஆலையா?
ஆ, விற்பனை ஆகலை, கம்மியாக கேட்குறாங்க, ஏற்றி வந்துட்டோம்.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ.
இங்கே பாருங்க, ஹெச்எஃப்ல வந்து நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு இருக்கு, பெருமாடு தான். ஒரு கண்ணு மாடு ஒன்று வச்சிருக்காரு, சென மாடு ஒன்று வச்சிருக்காரு. ஆனால் அந்த கண்ணு மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அது நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னேண்ணா.
பல்லுங்க?
பல்லு அரைக்கடை.
ஆ, கண்ணு என்ன கண்ணுங்க?
கொட்டக்கண்ணு.
ஓ, என்ன விலை கேட்குறாங்க?
முப்பத்தி எட்டாயிரம் கேட்குறாங்க.
ஓ, அதனால கொடுக்கல. ஆ இதுங்க இதுங்க ஹெச்எஃப்னா?
ம் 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 அது தொண்ணூறு சொன்னது, எண்பதை உடச்சி கேட்குறாங்க.
சரிண்ணா. இது தலைச்சண்ணா.
ஆ, தலை சொன்ன.
சந்தை வந்து கொஞ்சம் டவுனாக தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், சந்தை வந்து ரொம்ப டவுனாக தான் போகுது.
ஆ, அந்த பால் மாடு எவ்வளோண்ணா கறக்கும்?
அது ஒரு பதிமூணு லிட்டர் வருதுண்ணா.
பதிமூணு லிட்டர் வருது. ஆ மடி காம்பெலாம் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் வயசான மாடு, ஒரு அஞ்சாவது ஈத்து பக்கம் இருக்க மாட்டுக்கு.
அது வந்து தலைச்சுங்க. நல்ல கிடேரி. கிடேரினா செனமாடு, ஒம்பது மாதம் செனமாடு, கன்று போட்டுருங்க. இன்னும் மடி வைக்கும், இன்னும் ஒரு ஒரு மாதம் பக்கம் ஆயிருங்க. இந்த செனமாடு பாருங்க, ஐயா தான் கொண்டு வந்திருக்காரு. ஐயா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
இந்த மாடா எழுபது ரூபா சொல்லுதுங்க.
ஆ, எழுபது ரூபாயா?
ஆ,
எத்தனாவது ஈத்து மாடு?
தலைச்சங்க.
தலைச்சனா? என்ன விலை கேட்குறாங்க?
ஐம்பத்தஞ்சுக்கு அறுபது ரூபாய் கேட்குறாங்க.
ஐம்பத்தஞ்சு அறுபது கேட்குறாங்க. பாருங்க, ஐம்பத்தஞ்சு அறுபது தான் கேட்குறாங்களாமா. மாடு கொஞ்சம் அதாவது தலைச்சுங்கிற மாதிரி இல்லைங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வயசான மாடு மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் வளர்ப்பு பத்தாமல் இருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதாவது தலைச்சங்கடி தாங்க. மாடு ரொம்ப பொடி மாடாக போயிடுச்சுங்க. அதாவது பொடி மாடாக போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதோட வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கலாம். உடனே வந்து ஒரு பருவத்துக்கு வந்துச்சுன்னா மொத பருவத்துக்கே ஊசி போடக்கூடாதுங்க. போட்டால் வந்து இப்படி தான் பொடி மாடாக போயிடும், சின்ன மாடாக போயிடும். அதனால தான் ஒரு ரெண்டாவது பருவம் மூணாவது பருவத்துக்கு ஊசி போட்டிங்கன்னா மாடு கொஞ்சம் பெரு பெருக்குங்க. அது ஒரு காரணம் இருக்குது. நம்ம கெடேரி வாங்கிட்டு போனோன்னா உடனே பருவத்துக்கு வந்துருச்சு உடனே ஊசி போட்டுடலாம் அப்படின்னு ஊசி போடக்கூடாது. ரெண்டாவது பருவம் மூணாவது பருவத்துக்கு ஊசி போட்டோம்னா தான் மாடு வந்து எப்படி மாடு நல்லா பெருமாடாக பெருக்குங்க, இல்லைன்னா பெருக்காது. இந்த மாடு என்ன விலை சொல்கிறேன்னு கேட்கலாம். ஆனால் இது மாடு என்ன விலைன்னா சொல்கிறீங்க?
அறுபத்தேழு சொன்னால்
அறுபத்தி ஏழு சொன்னீங்களா? என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
ஒரு அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அறுபது ரூபாய் கேட்குறாங்க. பல்லு எத்தனைங்க?
பல் வைக்கல.
பல்லு என்ன வைக்கல. ஓ, இங்கே பாருங்க, மெயின் விஷயமே இது வந்து பல்லு வைக்கல. பல்லு போடாமையே வந்து நம்ம மொத பருவத்துக்கே மொத இதுக்கே போடக்கூடாதுங்க, ஊசி போடக்கூடாது. ஒரு ரெண்டாவது பருவம் மூணாவது பருவத்துக்கு போட்டால் தான் மாடு நல்லா பெருமாடாக வருங்க. அதை நண்பர்கள் தெரிஞ்சுக்கணும். தெரியாத நண்பர்களுக்காக நம்ம சொல்கிறோம், ஏற்றுக்குங்க. இங்கே பாருங்க, இது வந்து நல்ல ப்ரீடாக இருக்குது. ஆனால் மடி வைக்கல, இன்னும் வைக்கணும், டைம் ஆக மாட்டேங்குது. ஆனால் இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா ஒரு லட்சத்தி மூணாயிரம் சொன்னேண்ணா.
ஒரு லட்சத்தி மூணாயிரமாமா?
மூணாயிரம்
ஆனால் என்ன விலைன்னா கேட்குறாங்கண்ணா?
அண்ணா தொ தொண்ணூற்றி ஏழு ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் கேட்குறாங்க. சுழி சுத்தமாக இருக்கு, புறவி மொட்டை.
தொண்ணூற்றி ஏழு. ஆ சுழி சுத்தம் ரெண்டே பல்லு. ஆ நல்லா ஜாதி குளம், நல்லா நல்ல மாதிரி. எட்டரை மாதம்
எட்டரை மாதம் ஆச்சு. ஓ, இது பாருங்க, இது நின்னதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டரை மாதம் நெருக்க சென்னையில இருந்தால் விற்பனை ஆயிருக்கும். ஆனால் இப்போ எது எதனால இது இன்னைக்கு விற்பனை ஆகாம நின்றுச்சு?
ஆனால் கொஞ்சம் எல்லாம் பால் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தனால அப்படியே கொஞ்சம் விற்பனை கம்மியாக போய்
கம்மியாயிருச்சு. அதோட கொஞ்சம் நெருக்க சனையாக இருந்தால் விற்பனை ஆயிருக்கும்.
ஆ விற்பனை. ஏய்
சரிங்கண்ணா, சரிங்க, சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரி.
பாருங்க, ஒரு பிரதர் கொண்டாந்துருக்காரு மாடு. ஒரு மூணாவது ஈத்து மாடு, நாலாவது ஈத்து மாடு இருக்குங்க. பிரதர், இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தி ஆறுண்ணா.
எழுபத்தி ஆறாயிரம். எத்தனாவது ஈத்து மாடு?
அண்ணா
எத்தனாவது ஈத்து மாடுங்க?
மூணாவது ஈத்து தாண்ணா.
மூணாவது ஈத்தா? பால் என்ன வருது பிரதர்? இருபது லிட்டர் வருமா தாராளமா? இது உங்க வீட்டு மாடா வியாபாரியா? நீங்க வியாபாரியா? இருபது லிட்டர் வருங்கிறாருங்க. அது நம்ப முடியாத அந்த அளவுக்கு மடி இல்லை. என்ன வைக்கும் மடி வைக்கும். ஒரு பதினெட்டு பதினஞ்சு வருங்க. இருபது லிட்டர் வர வாய்ப்பே இல்லை. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.